SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை அனைத்தும் அறிந்தவன். மிகச்சிறந்த ஞானி கிட்ட ஒருத்தர் வந்து உங்களோட குரு யாரு அப்படின்னு கேட்டார். அதற்கு ஞானி, எனக்கு ஆயிரக்கணக்கான குருமார்கள் இருக்காங்க. நான் அவர்களது பெயரை சொல்வதற்கே எனக்கு பல மாதங்கள் பிடிக்கும். அவர்களை பற்றி பேச வருடங்கள் கூட ஆகும். இருப்பினும் மூன்று பேர்களை மட்டும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதில் முதலாம் அவர் ஒரு திருடர் அப்படின்னு சொன்னார். கேட்டவருக்கு கொஞ்சம் ஆச்சரியம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோட கேட்க ஆரம்பிச்சாரு. அந்த குரு சொன்னாரு, ஒரு முறை நான் செல்ல வேண்டிய கிராமத்தை போய் சேரும்போது நடு இரவு ஆகிவிட்டது. பாதி இரவு சென்று விட்டது. கடைகள் அனைத்துமே மூடி கிடந்தன. கதவுகள் அனைத்துமே அடைபட்டு கிடந்தன. ரோட்டில் மனித நடமாட்டமே இல்லை. நான் விசாரிப்பதற்காக யாராவது இருக்காங்களா அப்படின்னு தேடினேன். இறுதியில சுவற்றில் உள்ளே நுழைவதற்காக கன்னம் வைத்து கொண்டிருந்த ஒரு திருடனை பார்த்தேன். நான் அவர்கிட்ட, நான் தங்கறதுக்கு ஏதாவது இடம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். அவர், நான் ஒரு திருடன், நீங்களோ ஒரு ஞானி போல தோன்றுகிறீங்க. இப்போது தங்க இடம் கிடைப்பது மிகவும் கடினம். நீங்க விரும்புனா என் வீட்டுக்கு வரலாம். திருடனுடன் தங்க உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றால் என்னுடன் வாங்க அப்படின்னு அழைச்சிட்டு போனான். நான் கொஞ்சம் ஒரு வினாடி தயங்கினேன். பின்னாடி எனக்கு உரைத்தது, ஒரு திருடன் ஒரு ஞானியை பார்த்து பயப்படாத போது ஒரு ஞானி ஏன் ஒரு திருடனை கண்டு அஞ்ச வேண்டும்? உண்மையில அவன்தான் என்னை கண்டு அஞ்ச வேண்டும். அதனால நான் அவன்கிட்ட, சரி நான் உன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொன்னேன். நான் அவனோட சென்று அவனோட வீட்லேயும் தங்கினேன். அந்த மனிதன் ரொம்பவே அன்பானவன். நான் அவனுடைய வீட்டில் ஒரு மாதம் தங்கினேன். ஒவ்வொரு இரவும் அவர் திருடுவதற்கு கிளம்பும் போது, நீங்க உங்கள் வேலையை பாருங்க, தியானம் செய்யுங்க, ஓய்விடுங்க, நான் என் வேலையை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் திரும்பி வரும்போது ஏதாவது கிடைத்ததா அப்படின்னு நான் கேட்பேன். இன்று எதுவுமே கிடைக்கவே இல்லை, ஆனால் நாளைக்கு திரும்ப முயற்சிப்பேன் அப்படின்னு கூறுவார். ஒவ்வொரு நாளும் அவர் நம்பிக்கை இழந்து நான் பார்க்கவே இல்லை. ஒரு மாதம் முழுவதுமே அவர் வெறும் கையோடு தான் திரும்பி வந்தார். ஆனாலும் அவர் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தார். அவர், நாளை முயற்சி செய்வேன், கடவுள் விருப்பப்பட்டா நாளைக்கு ஏதாவது கிடைக்கும், நீங்களும் எனக்காக பிரார்த்தனை செய்யுங்க, இந்த ஏழைக்கு உதவி செய்யுங்க என்று நீங்கள் கடவுளிடம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவார். நான் பல வருடங்கள் தொடர்ந்து தியானம் செய்து கொண்டிருக்கையில் எதுவுமே நிகழவே இல்லை. நான் மிகவும் மனமுடைந்து நம்பிக்கை இழந்து இது எல்லாவற்றையும் நிறுத்திடலாமா அப்படின்னு பல சமயங்கள்ல நினைச்சதுண்டு. கடவுள் என்று ஒருவருமே இல்லை, எல்லா பிரார்த்தனைகளும் எல்லா தியானங்களும் பொய் அப்படின்னும் நினைப்பேன். அப்போது திடீரென்று அந்த திருடனின் நினைவு தான் எனக்கு வரும்.
அவர் ஒவ்வொரு நாள் இரவும் கடவுள் விருப்பப்பட்டால் நாளை ஏதாவது நடக்கும் அப்படின்னு கூறியதை நினைத்து கொள்வேன். அதனால மேலும் ஒரு நாள் முயற்சி செய்து பார்க்கலாம் அப்படின்னு நினைத்து கொள்வேன். திருடன் அந்த அளவுக்கு நம்பிக்கை உணர்வுடன் இருக்கும்போது நான் ஏன் இன்னும் ஒரு நாள் முயற்சி செய்து பார்க்கக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணும். பல முறை இப்படி நிகழ்ந்திருக்கு. அந்த திருடனும் அவனை பற்றிய நினைவுகளும் நான் இன்னும் ஒரு நாள் தியானம் செய்யலாம் அப்படின்னு நான் முயல உதவி செய்திருக்கிறது. அவர்தான் என்னுடைய முதல் குரு அப்படின்னு சொன்னார். கேள்வி கேட்ட மனிதர் ஆச்சரியமாக அந்த விஷயத்தை கேட்டுக்கொண்டே இருந்தார். குரு திரும்பவும் தொடர்ந்தார். எனது இரண்டாவது குரு ஒரு நாய். நான் தண்ணீர் குடிப்பதற்காக நதியை நோக்கி போய் கொண்டிருந்தேன். அப்போது ஒரு நாயும் தண்ணிக்காக அந்த நதியை நோக்கி வந்தது. நாய் நதிக்குள் பார்த்தது. தன்னுடன் பிம்பத்தை தண்ணீர்ல பார்த்து பயந்து குரைச்சது. தண்ணீர்ல இருந்த நாயின் பிம்பமும் குரைத்தது. அதை பார்த்து பயந்து போய் திரும்பி போயிடுச்சு அந்த நாய். ஆனா தாகம் மிகவும் அதிகமாக இருப்பதால திரும்பி வந்து தண்ணீரை பார்த்தது. அந்த நாய் அங்கேயே இருப்பதை பார்த்தது. ஆனாலும் தாகத்தினால தண்ணீரை எட்டி குதித்தது. அந்த பிம்பம் கலைந்து போய்விட்டது. தண்ணீரை குடித்து தண்ணீரிலிருந்து நீச்சல் அடித்து ஆனந்தப்பட்டது. நான் பார்த்து கொண்டே இருந்தேன். அதன் மூலம் கடவுளிடமிருந்து எனக்கு ஒரு செய்தி வந்ததை நான் புரிந்து கொண்டேன். நாம் அறியாத ஒன்றை பார்த்து பயந்து பின்வாங்கக்கூடாது, எதிர்த்து செல்ல வேண்டும். சென்ற பின்னால் அங்கு பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தெரிந்துவிடும். அறியாதவற்றை கண்டு நான் பயப்படும் போது நாயின் நினைவு தான் எனக்கு வரும். அதை நான் எதிர்த்து நிற்பேன். என் அறியாமை மறைந்துவிடும். அந்த நாய் தான் எனக்கு இரண்டாவது குரு அப்படின்னு சொன்னாரு அந்த குரு. இதை கேட்ட அந்த மனிதன் ஆச்சரியமாக பார்த்து கொண்டே இருந்தான். குரு திரும்பவும் தொடர்ந்தாரு. எனது மூன்றாவது குரு ஒரு குழந்தை. நான் ஒரு நகரத்திற்குள்ள சென்றபோது ஒரு எரியும் விளக்கை கைகளில் எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருந்தான் ஒரு குழந்தை. ஒரு கிண்டலுக்காக நான் அந்த குழந்தைய, நீயா இந்த விளக்கை ஏற்றின அப்படின்னு கேட்டேன். ஆமா அப்படின்னு கூறியது அந்த குழந்தை. விளக்கு எரியாமல் இருந்தது. நீ நெருப்பை வைத்தாய், ஒளி வந்தது. நீ ஏற்றிய போது பார்த்தாய் அல்லவா, அந்த ஒளி எங்கிருந்து வந்தது அப்படின்னு உன்னால கூற முடியுமா அப்படின்னு அந்த குழந்தை கிட்ட நான் கேட்டேன். அந்த குழந்தை சிரித்து விட்டு விளக்கை ஊதி அணைத்து விட்டது. இப்போது நீங்க இந்த ஒளியை பார்த்தீர்கள் அல்லவா, அது எங்கு போனது என்று எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டான் அந்த சின்ன பையன். என்னுடைய ஆணவம் சுக்குநூறானது. எனது அறிவு அனைத்துமே பொடி பொடியானது. அந்த வினாடியில நான் எனது முட்டாள்தனத்தை உணர்ந்தேன். அப்போதிலிருந்து நான் அனைத்தும் அறிந்தவன் அப்படின்ற எண்ணத்தையும் தூக்கி போட்டு விட்டேன். எனக்கு எப்போதெல்லாம் அனைத்தும் தெரியும் என்கின்ற எண்ணம் வருகின்றதோ அப்போதெல்லாம் அந்த குழந்தையை தான் நான் எண்ணிக்கொள்வேன் அப்படின்னு சொன்னாரு அந்த குரு. இதை கேட்ட அந்த மனிதன் அவரை பணிவா வணங்கி ஆசி பெற்றான். நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த மூணுமே நமக்கு முக்கியம். முக்கியமானது நம்பிக்கை, இரண்டாவது பயத்தை தூக்கி எறிவது, மூன்றாவது ஆணவத்தை அகற்றுவது. இந்த மூன்று விஷயங்களையும் சரியாக கடைபிடித்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.